வணக்கம் நண்பர்களே. ஒரு வீட்டுக்குள்ள அமைக்கக்கூடிய கழிவறை எந்த திசையில அமைக்கணும், அந்த கழிவறைக்குள்ள அமைக்கக்கூடிய கழிவறை கோப்பை அதாவது கிளாசெட் எந்த திசையில அமைக்கணும், அமைக்கக்கூடாது, இது அமைக்கிறதுக்கு பின்னாடி எதுவும் வாஸ்து இருக்கா, இதுக்கு பின்னாடி ஏதாவது சயின்ஸ் இருக்கா, ஒருவேளை தவறு ஏற்பட்டா அதனால ஏதாவது பிரச்சனை வருமா? ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம பேசியிருக்கோம். முழுசும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஓகே, இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த படத்துல இருக்கக்கூடிய வீடு ஒரு கிழக்கு பார்த்த வீடு. வீட்டுக்குள்ள தெற்குல ஒரு டாய்லெட்டும் மேற்குல ஒரு டாய்லெட் அமைச்சிருக்கிறோம். ஸோ இதுல நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த தெற்கு மேற்கு அப்படின்னா அதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. நான் சொல்லக்கூடிய தெற்கு அப்படின்றது தெற்கு மத்தியத்தை குறிக்கும், மேற்கு அப்படின்றது மேற்கு மத்தியத்தை குறிக்கும். ஓகே, இந்த பகுதியில தான் வீட்டுக்குள்ள டாய்லெட் அமைக்கணும். சில பேர் வந்து இந்த வடமேற்கு மூலையில போடுவாங்க. நான் அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக அமைச்சு தரதில்ல. ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஓகே, இந்த டாய்லெட்டுக்குள்ள அமைக்கக்கூடிய கிளாஸ் செட் எப்படி அமைக்கணும் அப்படின்னா யூஸ்வலா வடக்கு தெற்கு அமைப்போம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது வடக்கு பார்த்தா இருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து இருக்கும். ஏன் கிழக்கு மேற்காக அமைக்கல அப்படின்னா ஒரு புராண கதைகள்ல ஒரு லைன் உண்டு. சூரியனுக்கு எதிரில் மலம் ஜலம் கழிக்க நான் என்ன மூடனா அப்படின்ற ஒரு லைன் இருக்கும். ஸோ அதை அப்படியே அங்கிருந்து கட் பண்ணி எடுத்து நம்ம ஆட்கள் வாஸ்துல இடைச்சொற்கள் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கதையில சொல்லப்பட்டது சூரியன் அப்படின்றது அந்த இடத்துல தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ல வரும். ஸோ அவங்க அதெல்லாம் கட் பண்ணி இங்கே வந்து வாஸ்துல சூரியன் உதிக்கிற திசையிலையும் மேற்கு மறையிற திசையிலையும் அந்த கழிவறை கோப்பைகள் அமைச்சு மலம் ஜலம் கழிக்கக்கூடாது அப்படின்ற அந்த முறை காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. சரி, ஒருவேளை மாத்தி அமைச்சா ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அதுக்கு ஏதாவது அறிவியல் ரீதியான காரணங்கள் இருக்கான்னு கேட்டா ஸோ எந்த ஒரு காரணமும் இல்லை, எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் நம்ம அதில் சொல்ல முடியாது, எந்த ஒரு பிரச்சனையும் அதனால வரப்போறதில்லை. ஓகே, தெற்கு பகுதியில் அமைக்கக்கூடிய கழிவறைக்கும் மேற்கு பகுதியில் அமைக்கக்கூடிய கழிவறைக்கும் நம்ம இஷ்டத்துக்கு கிளாஸ் அமைச்சுக்கிடலாம். ஒருவேளை இது அப்பார்ட்மெண்டா இருந்து மூணாவது பெட்ரூம் வந்து இந்த இடத்துல போடுவாங்க. ஸோ அந்த மூணாவது பெட்ரூமுக்கு இங்கே டாய்லெட்டோ இங்கே டாய்லெட்டோ போடக்கூடிய சூழல் வரும். அப்படி வரும்போது இதோடைய கிளாஸ் செட்டோடைய பொசிஷன் வந்து இப்படியோ அல்லது இப்படியோ அமைக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அந்த மாதிரி நிறைய அப்பார்ட்மெண்ட் வீடுகள்ல இருக்கு. ஸோ அதனால எதுவும் பெரிய தவறு நடந்துருமா, பிரச்சனை வந்துருமா அப்படின்னு கேட்டா ஒரு பிரச்சனையும் வராது. ஓகே, இது வந்து திசை சரியாக இருக்கும் பட்சத்துல தெற்கு வடக்கு கிழக்கு அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம அந்த திசையெல்லாம் பார்த்து நம்ம தெற்கு வடக்காக கோப்பைகள் அமைச்சுக்கலாம். ஒருவேளை இந்த இடம் திசை திரும்பிய மனையா இருந்தா ஸோ இந்த ரூல் அங்க பொருந்தாது. இந்த அப்பார்ட்மெண்ட்ல அமைக்கக்கூடிய இந்த டாய்லெட் பொசிஷன் தவறு, இந்த டாய்லெட் லொக்கேஷன் தவறே தவிர அதுக்குள்ள அமைக்கக்கூடிய கிளாஸ் செட்டை வந்து எந்த திசையில இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு கெடுதலையும் கொடுக்க போறதில்லை. ஸோ நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.